ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊருக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, அவங்க சிஸ்டர் வந்து கொடைக்கானல்ல இருந்து வந்துட்டாங்க. அதனால் பிள்ளைக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னெல்லாம் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு உட்கார் மக்களுங்க. ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்காங்க. பார்ப்போம் என்ன ட்ரெஸ் அப்படின்னு. இது வந்து நிக்கர். இது வந்து டிஷர்ட்டும் நிற்கிறோம். இது இப்போ போடுறதுக்கு யூஸ் ஆகும் இல்லமோ?
ம்.
டிஷர்ட்டும் நிற்கிறேன். இது ஒரு ஜோடி. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஷர்ட் மாடல். இங்கே வாடி தங்கம். இல்லை உட்கார் உட்கார மக்கள. இது வந்து ஷர்ட்டு. இது வந்து இவனுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. 2 வயசுல ஆகும்போது போடுறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து அதோட பேண்ட்டு ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வேற ட்ரெஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஷர்ட். இது வந்து அவனுக்கு போடும்போது நல்லா சூப்பராக க்யூட்டாக இருக்கும். டபுள் கலரில் இருக்குது ட்ரெஸ்ஸு, நல்லா சூப்பராக தான் இருக்குது. இதோட பேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஷர்ட்டும் பேண்ட்டும். இது வந்து அடுத்த ட்ரெஸ்ஸு. இது வந்து check shirt model, blue colour தான். இதோட பேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
இது இப்போ போடலாமோ?
இது வந்து இப்போ போடுறதுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இவனுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் இது. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு இந்த ட்ரெஸ். இந்த கலர் அவனுக்கு கிடையாது. ஆமாம், அவனை பிடிங்க அம்மா இருக்கு.
என்ன அப்ப என்ன என்ன ம்.
இந்த ஷர்ட், இந்த ட்ரெஸ்ஸு 2 வயசுக்கு மேலே தான் போட முடியும். இந்த ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப லூஸாக தான் இருக்கும் அவனுக்கு. அதோட பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அதோட பேண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ், டபுள் கலரில் இது இருக்குது. Red and white colour. இது இப்போ போடலான்னு நினைக்கிறேன். போட்டு பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. இதோட பேண்ட்டை வந்து ஜீன்ஸ் மாடலில் தான் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா பேண்ட்டுமே ஜீன்ஸ் பேண்ட் மாடலில் தான் இருக்குது. நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பிளாக் கலர் ஷர்ட்.
ம். நல்லா இருக்கு.
இது வந்து நல்லா இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அவனுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால 2 வயசு மேலே தான் இதுவும் போட முடியும்.
ஒரு வயசு மேலே போடலாம்.
இதோட பேண்ட் வந்து இந்த பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட் மாடல். இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ரெஸ். ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ஸை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த ட்ரெஸ்ஸை இன்றைக்கி அவனுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்து அதனால் இந்த ட்ரெஸ்ஸை தான் என்ன நாங்கள் போட்டுட்டு போகிறோம். இதோட பேண்ட் வந்து இதுதான் இதோட பேண்ட்டு. மேக்ஸிமம் எல்லா பேண்ட்டுமே வந்து ஜீன்ஸ் மாடல் தான். எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ உங்களுக்கு அதை நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் எங்களோட ரூம். நாங்கள் இதுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் இருந்தோம். அது வந்து இவங்க ஒர்க் பண்ணுறதுனால நாங்கள் அங்கே வாடகை வீட்டில் இருக்கிறோம். இதுதான் எங்களோட ரூம். நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இனி நெக்ஸ்ட்டு திரும்ப கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப நாங்கள் திருநெல்வேலிக்கு போக போகிறோம். Tata, bye bye. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Appu என்ன பண்ணுறான்னு பாப்போமா?
subscribe பண்ணுங்க. இப்போ பண்ணுறான், என்ன பண்ணுறான், அவன் விளையாடிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்கள், அப்பு அவங்க அப்பா கூட ரொம்ப பிஸியாக இருந்து விளையாடிட்டு இருக்கிறான். மணி 10:30 ஆகுது, அவன் இன்னும் தூங்கவே இல்லை. பாருங்கள் எப்படி சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறான்னு மட்டும் பாருங்கள். அவங்க அப்பா கூட ஒரே ஃபைட் தான் எப்பவும். அவங்க அப்பாவும் அவனும் ஒரே ஃபைட்டு தான். ஏன் ஏன் ஏன்னு கொஸ்டின் கேட்குறத பார்த்தீங்களா? அவங்க அப்பா கிட்ட அந்த ஹெட்செட்டை கொடுக்கல, அதனால ஒரே கொஸ்டின், ஹெட்செட்டை கொடுக்கலன்னா. இதில் மொத்தமாக எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது. எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.